PCODனால பாதிக்கப்பட்ட பெண்கள் மாதவிடாய் கோளாறுகளை சரி செய்யறதுக்கும், உடல் பருமனை குறைக்கிறதுக்கும், குழந்தையின்மை சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கும் என்னென்ன உடற்பயிற்சிகள் எல்லாம் பண்ணலாம்? அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். PCODனால பாதிக்கப்பட்ட பெண்கள் மாதவிடாய் கோளாறுகளை சரி செய்யறதுக்கும், உடல் பருமனை குறைக்கிறதுக்கும், குழந்தையின்மை சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கும் என்னென்ன உடற்பயிற்சிகள் எல்லாம் பண்ணலாம், அதை பார்த்தா இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ சமீப நாட்களாக இந்த PCODனால பாதிக்கப்பட்ட நபர்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இது நம்மளுடைய உணவு முறைகளில் உண்டான பாதிப்பு, அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக அதே சமயத்தில் எந்த விதமான உடல் உழைப்பும் இல்லாமல் செடன்ட்ரியான ஒரு லைஃப் ஸ்டைலில் இருக்கும் அப்படின்னா PCOD அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து கூடுதலாகவே வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிலைகளில் மாதவிடாய் வந்து சரியான நேரத்தில் வராமல் இருக்கிறது, இல்லை சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மாதவிடாய் தொடங்குறது, அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்களுக்கு ஸ்பாட்டிங் மாதிரி இருக்குது, அதுக்கப்புறமா ப்ளீடிங்கோட அளவு அதிகமாகுது, மாதத்தில் ஒரு 10லேருந்து 15 நாளுக்கு மேலே வந்து எனக்கு வந்து ப்ளீடிங் மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனையும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் உடல் எடையை குறைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே சிரமமான ஒரு விஷயமா வந்து இருக்குது. சில பெண்களுக்கு வந்து முறையான ஒரு ஓவுலேஷன் நடக்காததுனால அவங்களுக்கு குழந்தையின்மை சம்பந்தமான பிரச்சனைகளும் வந்து இருக்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி PCODனால பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து என்னென்ன உடற்பயிற்சிகளெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய நமஸ்கார பயிற்சிகளை வந்து பண்ணலாம். ரெகுலராக நீங்கள் வந்து ஒரு 21 முறை சூரிய நமஸ்கார பயிற்சிகளை வந்து பண்ணுறது நல்லது. இதை நீங்கள் ஒரு யோகா மருத்துவர்கிட்டயோ இல்லை வந்து யோக நிபுணர்கிட்டயோ வந்து கற்றுக்கிட்டு வந்து பண்ணுறது நல்லது. ஸோ இந்த சூரிய நமஸ்கார பயிற்சிகளை நீங்கள் பண்ணும் பொழுது அது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளையுமே வந்து அது தூண்டும். ஸோ ஏன்னா இந்த ஒரு சூரிய நமஸ்கார பயிற்சிகளில் வந்து 12 பயிற்சிகள் வந்து இருக்குது. ஸோ இது எல்லாத்துமே வந்து ஒரு ரித்தமிக்காக நம்ம வந்து பண்ணும் பொழுது இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எண்டோகிரைன் சிஸ்டம் எல்லாத்தையுமே வந்து ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிக்குது. மிக முக்கியமாக நம்மளுடைய மூலாதாரம், சுவாதிஷ்டானம் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய உறுப்புகளை வந்து தூண்டுறதுனால நம்மளுடைய இடுப்பு பகுதிக்கு அதிகமான அளவுக்கு ரத்த ஓட்டம் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தண்டுவடம் வந்து நமக்கு முன்னோக்கி குனிகிறது, அதே மாதிரி பின்னாடி நம்ம வளைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு பயிற்சிகளும் இதில் இருக்கும் பொழுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸும் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த தண்டுவடத்துலேருந்து வரக்கூடிய நரம்புகள் வந்து அதிகமாக தூண்டப்படுறது தான் வந்து ஸ்ட்ரெஸ்ஸுக்கான ஒரு முக்கியமான காரணம். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் வந்து உங்களுக்கு அந்த தண்டுவட நரம்புகளும் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ்ஸோட அளவும் வந்து நல்லா குறையும். ஸோ நம்மளுடைய எண்டோகிரைன் சிஸ்டமும் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுனால PCOD சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க நீங்கள் ரெகுலராக சூரிய நமஸ்கார பயிற்சிகளை வந்து பண்ணுறது நல்லது. இந்த ஒவ்வொரு பயிற்சிகளையுமே உங்கள் சுவாசத்தை முறைப்படுத்தி நம்ம வந்து பண்ணணும். ஸோ அந்த மாதிரி சுவாசம் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் வந்து அந்த பயிற்சிகளோட முறைப்படுத்தி நீங்கள் பண்ணும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான மனநிலை வந்து உருவாகும். ஏன்னா PCODனால பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு வந்து ஒரு இரிட்டேஷன் வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வீட்டில் என்ன சொன்னாலும் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபம் வரக்கூடிய நிலை, இது எல்லாமே வந்து நம்மளுடைய சுவாசம் வந்து கரெக்டாக இல்லாத ஒரு நிலைகளில் தான் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் இந்த பயிற்சிகளை பண்ணும் பொழுது உங்கள் சுவாசத்தோடு நீங்கள் வந்து முறைப்படுத்தி பண்ணினீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸோட அளவும் வந்து நல்லா குறைய ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் நம்ம இந்த பயிற்சிகளை வந்து கண்டினியூஸாக வந்து பண்ணும் பொழுது உங்களுடைய ஹார்ட் பீட்டும் வந்து கொஞ்சம் ரைஸ் ஆகுது. அதே மாதிரி வந்து நல்லா வந்து சுவாசமும் வந்து உள்ளே போய் வெளியே வர்றதுனால உங்களுடைய உடம்புல வந்து அதிகப்படியாக இருக்கக்கூடிய குளுக்கோஸோட அளவும் வந்து எரிக்கப்படுது. ஸோ இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியும் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு நடைப்பயிற்சி மேற்கொள்கிறோம், இல்லை ஏதாவது வேறு சில பயிற்சிகளை நம்ம மேற்கொள்கிறோம் அப்படின்னா அது கூடவே சேர்த்து நீங்கள் வந்து இந்த சூரிய நமஸ்கார பயிற்சிகளும் தொடர்ந்து 21 முறை நீங்கள் வந்து பண்ணும் பொழுது இந்த PCOD சம்மந்தமான பிரச்சனைகளில் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். ஸோ அது கூடவே நீங்கள் வந்து ஒரு 45 நிமிஷம் நடைப்பயிற்சியும் வந்து மேற்கொள்கிறது நல்லது. இந்த நடைப்பயிற்சி அப்படிங்கிறது வந்து நல்ல காற்றோட்டமான ஒரு இடத்துல நீங்கள் வந்து இயற்கையாக நீங்கள் வந்து இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து நீங்கள் நடைப்பயிற்சி மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த ஸ்ட்ரெஸ்ஸோட லெவலும் வந்து நல்லா குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வந்து உடல் எடையும் வந்து நல்லா குறைய ஆரம்பிக்கும். நம்மளோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத ஹார்மோன்ஸும் வந்து குறைய ஆரம்பிக்கிறதுனால உங்களுக்கு இந்த PCOD சம்மந்தமான பிரச்சனைகளை நல்ல மாற்றத்தை வந்து பார்க்கலாம். அடுத்ததாக நீங்கள் புஜங்காசன பயிற்சிகளை வந்து பண்ணலாம். ஸோ இந்த ஆசன பயிற்சிகளை வந்து நீங்கள் பண்ணும் பொழுது உங்களுடைய அடிவயிற்று பகுதிக்கு நல்ல ஒரு ரத்த ஓட்டம் இருக்கும். அதே மாதிரி நுரையீரல் பகுதி நல்லா விரிவடைஞ்சு அதிகமான அளவுக்கு வந்து காற்று உள்ளே போகிறதுனால உங்கள் உடலுக்கு தேவையான அந்த ஆக்சிஜன் வந்து கிடைக்கும். ஸோ உடம்புல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த புஜங்காசன பயிற்சியை வந்து நீங்கள் பண்ணலாம். ஸோ அடுத்ததாக நீங்கள் பட்டர்ஃப்ளை ஆசனம் நம்ம வந்து சொல்லுவோம், சுத்த பத்த கோணாசனம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த ஆசன பயிற்சிகளையும் நம்ம வந்து பண்ணும் பொழுது நம்மளுடைய அடிவயிறு, பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸு, ஸோ இந்த பகுதிகளெல்லாம் வந்து நல்லா தூண்டப்படுறதுனால ரத்த ஓட்டம் வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய வாதத்தோட தன்மையும் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பயிற்சிகளையும் நீங்கள் வந்து பண்ணலாம். அடுத்ததாக சேதுபந்தாசன பயிற்சி. இதுவும் வந்து நம்ம அடிவயிற்று தசைகளையும் பெல்விக் ஃப்ளோர் மசிலையும் கீழே இருக்கக்கூடிய நம்மளுடைய தண்டுவட பகுதிகளையும் வந்து தூண்டுறதுனால இங்கே இருக்கக்கூடிய தசைகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தசைகள் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது நம்மளுடைய கர்ப்பப்பைக்கும் இடுப்பை சுற்றி இருக்கக்கூடிய தசைகளுக்கும் வந்து நல்ல ரத்த ஓட்டம் வந்து போகிறதுனால நம்மளுடைய இந்த PCOD சம்மந்தமான பிரச்சனைகளையும் நல்ல மாற்றங்களை வந்து பார்க்கலாம். ஸோ PCODனால பாதிக்கப்பட்ட பெண்கள் ரெகுலராக ஒரு 45 நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரம் நடைப்பயிற்சி மேற்கொள்வது, 21 முறை வந்து சூரிய நமஸ்கார பயிற்சிகளை வந்து பண்ணுறது, அது கூட வந்து புஜங்காசனம், சலபாசனம், இந்த ஆசன பயிற்சிகளோட பட்டர்ஃப்ளை ஆசனம், அது கூட வந்து சேதுபந்த ஆசனம், இந்த ஆசன பயிற்சிகளெல்லாம் நீங்கள் வந்து மேற்கொள்ளலாம். கூடுதலாக நீங்கள் வந்து நாடி சுத்தி பிராணாயாம பயிற்சிகளையும் கபாலபதி பிராணாயாம பயிற்சிகளையும் நீங்கள் வந்து பண்ணும் பொழுது உங்களுடைய ஹார்மோன்ஸில் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். ஸோ அது கூட நீங்கள் அதிகமான கார்போஹைட்ரேட் இல்லாத நல்ல புரோட்டீனும் ஃபேட்டும் இருக்கிற மாதிரியான உணவுப் பொருட்களை எடுத்துக்கிறது நல்லது. வாரம் 2 முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதையும் நம்ம வந்து வழக்கப்படுத்திக்கிட்டோம். அதே மாதிரி இரவு தூக்கத்தை வந்து நம்ம சீக்கிரமாகவே வந்து தூங்க போயிட்டு காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு உடற்பயிற்சிகளை வந்து மேற்கொள்கிறது. ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா PCOD சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து நிரந்தரமாக விடுபடலாம். ஸோ இன்றைக்கு இந்த PCOD மாதிரியான பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவங்க என்னென்ன உடற்பயிற்சிகளெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம்.
நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ஸ்ரீவர்மா. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.